Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய காதல் நதி எந்த திசையை நோக்கி ஓடுகிறது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகேயா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகேயா? ஸோ இப்போது உங்களுடைய காதல் நதி எந்த திசையை நோக்கி ஓடுகிறது, எவ்வாறு ஓடுகிறது அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் மனசுக்குள்ள ஒரு விதமான நம்பிக்கையும் அதே மாதிரி ஒரு சில குழப்பங்களும் இருந்து கொண்டிருக்கான் வெகு நாட்களாகவே இப்படி தானா. ஓகே, ஸோ எக்ஸாக்ட்லி இந்த விஷயமும் இந்த காதல் நதின்ற மாதிரி தான். ஓகே, உங்கள் மனசும் ஒரு சில நேரம் வந்து அமைதியாக ஓடுதான், ஒரு சில நேரம் வந்து வலிகளோடு கலந்து ஓடுது இந்த நதி அப்படின்ற விஷயத்த இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களுமே ரொம்பவே சீக்ரெட்டிவான ஆள் தான். ஓகேயா? அதனால கூட உங்கள் மனசுக்குள்ளே இருக்க ஒரு சில விஷயத்த வந்து இன்னுமே வெளிப்படையாக வந்து பகிர்ந்து கொண்டது கிடையாதாம். ஓகே, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு மனசுக்குள்ளேயே ஒரு சில விஷயத்துக்களுக்கு முடிவெடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்க மாதிரி தான் எனக்கு இங்கே தெரியுது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதலை பொறுத்து நீங்கள் ஒரு சில விஷயத்த பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கொண்ட விஷயங்களும் இங்கே உடைஞ்சி தகர்ந்து போன மாதிரியும் உணர்ந்து கொண்டிருக்கீங்களா. ஸோ உங்களுடைய நபரும் சரி நீங்களும் சரி இந்த காதல் விஷயத்தில் ஒரு தீர்மானத்தையும் முடிவையும் எடுக்காமலே ரெண்டு பேரும் தனித்தனி திசையை நோக்கி நின்று கொண்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் எங்கள் யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்கள் நபருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு விதமான காதல் வந்து இன்னும் இருக்குது. ஆனால் இவங்க வந்து வெளிக்காட்டி கொள்ள மாட்டேன்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு மாறான எமோஷ்னல் டைப்பாக இருக்கலாம். ஓகே, ஸோ அதனால தான் உங்களால் சில விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த காதலை பொறுத்து என் நபர்கிட்ட வந்து நான் உன்னதமான காதலை உணர்றேன் அப்படின்றதையும் தாண்டி இப்போ இருக்க சுச்சுவேஷனில் என் நபர்கிட்ட இருந்து ஒரு சிலமான வலிகளை தான் நான் அனுபவிச்சு கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருந்து கொண்டிருக்கேன். ஸோ இப்போ பார்க்க உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் கண்டிப்பாக ஒரு பிரிவு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த பிரிவு வந்து ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து தீர்மானத்தை வந்து எடுக்கணும், முடிவெடுக்கணும் அப்படின்ற இடத்துல வந்து நின்று கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி இங்கே ஒரு சிலருக்கு வந்து நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் அழாது இருக்கிறத நான் இங்கே பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது உங்களோட அதிகபட்ச ஆசையே இந்த காதல் நதி வந்து எந்த இடத்துலையும் தேங்கி நின்றக்கூடாது, இந்த காதல் வந்து வெற்றின்ற வழியை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. என்னதான் உங்கள் நபர் உங்களை ஹர்ட் பண்ணுறாரு, வலிகளை கொடுக்குறாங்க அப்படின்னா கூட எப்படியோ ஒரு விதத்தில் இந்த காதல் முன்னேறிடும் அப்படின்னும் இந்த காதல் வந்து நான் நியூ பிகினிங் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட வந்து நான் பார்க்குறேன். உங்கள் நபர் வந்து உங்கள் கூட ஒரு சண்டை ஏற்றுக்கலாம், ஒரு வார்த்தை ஏற்றுக்கலாம். ஆனால் அவங்க மனசுக்குள்ளேயும் ஒரு சில உணர்வுகள் இருக்குது. இன்னும் வரைக்கும் இந்த நபர்கள் இதை வெளிக்காட்டலை. ஸோ இவங்க வந்து இவங்க மனசை வந்து அடக்கி வச்சுட்டு இவங்க வந்து ஒரு வலியையும் வருத்தத்தையும் அனுபவிச்சு கொண்டு அதை வெளியும் சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறாங்களும் இல்லை, அவங்களுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கொள்கிறாங்க அப்படின்ட்டும். ஸோ இந்த நபர்கள் வந்து இப்போதைக்கு உங்களோட பேசாமல் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா கூட ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு கில்ட் ஃபீலிங் வந்து இருந்து கொண்டே தான் இருக்குது. ஸோ அவர் வந்து அவருக்கு இந்த காதலில் வந்து முழுசாக முடிவெடுக்கவும் முடியல, இது வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடவும் முடியல. ஓகே, என்னதான் வழிகளவுமே கொடுத்தாலும் கூட இப்போ இருக்க சுச்சுவேஷன் கஷ்டமாக இருந்தாலும் கூட இவர் வந்து இந்த காதலை உடைச்சிடக்கூடாது அப்படின்றதுல தான் அதிக கவனம் செலுத்துகிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கை நழுவி போயிடக்கூடாது அப்படின்றதுலையும் இந்த நபர்களோட எண்ணங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கு. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்றது இந்த காதலில் வந்து இந்த நபர் வந்து சமநிலையாக நடந்து கொள்ளணும், ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்தணும். இதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சைட்லேருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர் வந்து மௌனமாக தான் இருந்திருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஒரு சிலர் வந்து நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு முன் வந்து இங்கே ஒரு சில நபர்கள் வந்து முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்து முடிவும் எடுத்துட்டீங்க. ஆனாலும் கூட உங்கள் மனசு வந்து இன்னுமே உங்கள் நபர்களையே எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அப்போது நீங்கள் இங்கே வந்து நியூ பிகினிங்க்கு ரெடியாக இருந்தாலும் ஹீலிங் ப்ராசஸ்லேயே இருந்தாலும் கூட உங்கள் மனசில் வந்து இப்போ ரெண்டு விதமான உணர்வுகள் இருக்கலாம். ஒன்று நான் முன்னோக்கி போகணும், இல்லை என் நபர் வந்து என் கூட அகெயின் வந்துடணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு உணர்ச்சியில் இங்கே உங்கள் காதல் நதி வந்து தள்ளாடுது, அதாவது உங்கள் மனசு வந்து தழும்புது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி இங்கே பார்க்கும்போது உங்கள் நபர்களாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் ரெண்டு பேர் சைட்லேயுமே ஒரு தூக்கமின்மை அப்படின்ற ஒரு விஷயத்த நான் பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்குமே அவங்க பதில் சொல்கிறாங்கல்ல, இவங்க என்னோட லைஃப்குள்ளே இல்லை, ஒரு ஆன்சர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து உங்கள் உள்ளம் ஏங்கி தத்தளிக்கிற மாதிரி இருக்குது. அதே அவங்க சைட் பார்க்க ஏன் நான் இன்னும் ஆன்சர் கொடுக்கல அப்படின்றதும் இவங்க மௌனமாக இருக்கிறதும் இவங்களையே கொண்டு கொண்டிருக்கலாம். ஸோ அதனால கூட இந்த நபர்கள் இவங்களை அறியாமலே ஒரு கில்ட் ஃபீலிங்க்கு போயிட்டு இந்த தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தொலைச்சிட்டு அவங்களுமே தூங்க முடியாமல் தத்தளிச்சு கொண்டிருக்கலாம். ஸோ அவங்க மனசை பார்க்கும்போது ஒரு சில உணர்வுகள் இருக்குது, எங்கே உங்களை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு. ஸோ அதாவது உங்கள் நபர்களுக்கு வந்து இங்கே வந்து உங்கள் மேலே ஒரு இரண்டு உணர்வு இருக்குது, அதாவது காதலும் இருக்குது காமமும் இருக்குது. அப்படி பார்க்கிக்க இந்த ரெண்டு உணர்வுகளையுமே இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட இன்னமும் வெளிக்காட்டுறாங்கல்ல, என்ன ஃபீலிங்ஸ் வந்தாலுமே அவங்களுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிக்கொள்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறேன். ஸோ அதாவது இப்போ இருக்க சுச்சுவேஷன் படி இந்த நபர்கள் வந்து உங்களை கவனிக்கிறதில்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ட்டு எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு இவங்க இவங்களோட லைஃப்பை பார்த்துட்டு முன்னோக்கி நடந்து கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே இந்த நபர்கள் வந்து உங்களை நோட்டம் விட்டு கொண்டு தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்க, யார் கூட பேசுகிறீங்க, எந்த மாதிரி விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுறீங்க இப்படின்ற விஷயத்த கூட இந்த நபர்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஓகே, இவங்க எண்ணங்கள் வந்து உங்களை சுற்றியே தான் கிடக்கு. ஆனால் வெளியே எப்படி காட்டிக்கொள்கிறாங்கன்னா நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்கிறாங்க. ஓகே, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த நபர்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து தான் சிதைஞ்சு போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்காங்க. ஓகே, அதாவது இந்த நபர்களால் இவங்க உணர்வுகளை வந்து உள்ளுக்க இருக்க விஷயத்த அப்படியே வழிகாட்ட முடியலை அப்படின்ற இடத்துல தான் இந்த காதல் நதி வந்து மூமெண்ட்டே இல்லாமல் ஒரே இடத்துல தேக்கப்பட்டு நிற்குது அப்படின்றதையும் நாங்கள் கவனிக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் நபருக்குமான இந்த உறவு வந்து இதுக்காக தான் அப்படின்னு சொல்லி, இல்லை உடல் தேவைக்காக, இல்லை வேறு ஏதோ தேவைக்காக அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்தையுமே நம்ம பாயிண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நபர்கள் வந்து ஸ்பிரிச்சுவலாக உங்கள் கூட கலந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அதாவது இந்த சோல் கனெக்ஷன் அப்படின்றதும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்ற மாதிரி உங்களோட பார்ட்னர் வந்து உங்கள் ஃபீலிங்ஸோடு கலந்துருக்காங்க அப்படின்றதுனால தான் இவங்களாலும் சரி உங்களாலும் சரி விட்டு பிரிய முடியாத ஒரு நிலை வந்து இருந்து கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷன் படி இது நிறையவே காயம் கொடுத்து வருத்தத்தை கொடுத்து, ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகே, ஆனால் இதுக்கு அப்புறம் வரக்கூடிய சுச்சுவேஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது காதல் நதி வந்து உங்களோட கை சேரும் அப்படின்றும். ஸோ அப்படி இந்த நபர் வந்து உங்கள் கை சேரலை அப்படின்னா உங்கள் காதல் நதி ஆனது இன்னொரு திசையை நோக்கி முன்னேறும். அதாவது நீங்கள் நியூ பிகினிங் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் வந்து இவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஓகே, ஒன்று வந்து இந்த நபர்கள் வந்து மீண்டும் உங்கள் கூட வந்து இணையணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஹீலிங் ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி நீங்கள் வந்து வேறு திசையை நோக்கி போயிடுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா இவங்க இந்த நபர்கள் இருக்காங்கல்ல, உங்களோட நபர்கள், இவங்க வந்து அதிகமாகவே இந்த காதலில் வந்து நிறையவே காயம் பட்டுட்டாங்க. இன்னுமே இந்த காதல் காயம் ஏற்பட்ட புண் வந்து இன்னுமே ஆற கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னுமே திரும்ப திரும்ப அந்த நபர்களை நினைக்கும் போதே காயப்படுத்தி கொண்டிருக்கு. இல்லை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை, நீ எப்படி பண்ணியா அப்படின்றத என்னால் ஒத்துக்கொள்ள முடியலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இந்த நபர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்றதுனால கூட இந்த நபர்களுக்கு வந்து அதை ஹீல் பண்ணிக்கொள்ள முடியலை, ஹீல் பண்ணிக்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இந்த நபர்கள் வந்து தத்தளிக்கிறாங்க அப்படின்றும் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த காதல் வந்து அவங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட் மாதிரி. ஓகேயா, இந்த நபர்கள் வந்து என்னதான் யூனிவர்ஸால் ஆசீர்வதிக்கப்பட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய காலகட்டத்தையும் யூனிவர்ஸ் அமைச்சு தந்தாலுமே கூட இந்த நபர்களும் அவங்க சைட்லேருந்து முயற்சி எடுக்கணும். ஓகே, உங்கள் சைடில் நீங்கள் இப்போ உங்களுக்கு எவ்வளோ தான் காயம் ஏற்பட்டிருந்தாலும் கூட என் நபர் வந்து எனக்கு வேணும் அப்படின்ற திடமான மனசில் நீங்கள் இருக்கீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரியே உங்கள் நபர்களும் முயற்சி செய்யணும். செய்யற பட்சத்தில் தான் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைப்பாங்க. இல்லை அப்படின்னா இன்னமும் அவங்களோட, ஏன்னா இங்கே பார்க்க ரெண்டு பேர் சைட்லேயுமே காயம் இருக்குது. ஓகே, உங்களோட சைட்லேயும் இருக்குது இந்த நபர்களால் காயப்பட்ட உணர்வு. இருந்தாலும் என் நபருக்காக நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் நிற்கிறீங்க. ஓகே, அதே மாதிரி அந்த நபர்களும் ஹீலாகி வெளியே வரணும். வந்தால் தான் யூனிவர்ஸ் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைப்பாங்க அப்படின்றும், இல்லை இந்த நபர்கள் வந்து இன்னுமே இந்த காயங்களை தான் நினச்சி கொண்டிருக்காங்க, முடியலை அப்படின்ற பட்சத்தில் உங்களோட வாழ்க்கை வந்து வேறு திசையை புதிய திசையை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்கள் யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க.
ஏன்னா இங்கே பார்க்கும்போது உங்கள் நபர்கள் வந்து வெகு விரைவில் முடிவெடுத்தே ஆகணும். இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு இல்லை இன்னும் கொஞ்ச நாளில் கூட வெகு விரைவில் வந்து இந்த நபர்கள் முடிவெடுக்கலை அப்படி என்றால் இந்த நபர்களை வந்து எகெயின் யூனிவர்ஸ் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து எடுத்துகிட்டு வர மாட்டாங்களாம். ஓகே, அதாவது இவங்க பண்ணின விஷயத்துக்கான தண்டனைகளோ இல்லை வேறு விஷயத்தையோ கொடுத்து இவங்களோட வாழ்க்கை வந்து வேறு திசையை நோக்கி போயிடும். அதே மாதிரி உங்களோட எனர்ஜி வந்து இப்போவே ஹீலிங் ப்ராசஸ்க்கு வந்து வந்துட்டு, ஓகேயா, இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நியூ பிகினிங் ஆகி அது இன்னொரு திசையை நோக்கி போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த யூனிவர்ஸ் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த நபர்கள் வந்து ஹீல் ஆகணும், ஆகியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அப்படின்ற ஒரு பாயிண்டையும் யூனிவர்ஸ் வைக்கிறாங்க. அதாவது இந்த நபர்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள் வந்து இவங்களை வந்து ட்ரிகர் பண்ணிக்கொண்டே இருக்காங்க. ஓகே, உங்களோட விஷயத்தில் உங்களோட எகெயின் சேர விடாமல் இவங்களை திரும்பவும் ஏங்க வைக்கிறது, இல்லை ஒரு பிரச்சனைக்குள்ளே வந்து சிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு உங்கள் நபர்களே இந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து ஓகே நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னா கூட இதை சுற்றி நிற்கிற நபர்கள் வந்து இதை ஹீல் பண்ண விடாமல் திரும்ப திரும்ப அவங்க வந்து உடைச்சு கொண்டிருக்கலாம். ஏன்னா யூனிவர்ஸ் சைடில் வந்து சுற்றி நிற்கிற நபர்கள் வந்து தவறானவங்க அப்படின்றத சுட்டி காட்டிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி உங்கள் நபர்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணினாங்க அப்படின்றதையும் இந்த பிரிவில் வந்து அவங்களுக்கு உணர்த்திட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமும் உங்களோட நபர்கள் வந்து இதை புரிஞ்சு கொள்ளலை, திரும்ப திரும்ப இப்படியே பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கான ஒரு கர்மா வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதாவது நீதி வந்து நிலைநிறுத்தப்படும். ஓகேயா, ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வெகு காலமாக இந்த நபர்களுக்காக காத்து கொண்டே இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கல அப்படின்னு. இங்கே வந்து இப்போ காத்து கொண்டிருக்கேன் அப்படின்றதையும் தாண்டி நிறைய நபர்கள் வந்து அடிக்கடி உங்கள் நபர்கள்கிட்ட போயிட்டு ஃபைட் பண்ணுறது, சண்டை போடுறது, அழுறது, எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு கெஞ்சுறது இப்படின்னு தன்மானத்தை விட்டுட்டு கூட உங்கள் நபர்களுக்காக நீங்கள் இறங்கி கெஞ்சி கொண்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் வந்து கவனிச்சு கொண்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து யாரும் எனக்கு ஹெல்ப் இல்லையே அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து இவ்வளோ விஷயத்தையும் இந்த ரீடிங்கில் ஏன் கவர் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த புரிஞ்சு கொள்ளணும். ஓகே, உங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணி கொண்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால தான் இப்போ இந்த இடத்துல உங்கள் மனசும் சரி காதலும் சரி ஒரு அமைதியான இடத்த நோக்கி ஓடட்டும், இந்த காதல் நதி வந்து அமைதியான திசையை நோக்கி ஓடட்டும் அப்படின்னு யூனிவர்ஸ் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த காதல் வந்து கூட்டு பயணமா தனி பயணமா அப்படின்றத உங்கள் இதயம் தான் முடிவெடுக்க போது இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அப்படின்றும். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு ஹீலிங்கை நோக்கி வந்து உங்கள் பயணத்தை வந்து தொடர போகிறீங்க. ஸோ அதே மாதிரி உண்மையான காதல் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது உங்களை தேடி வந்து நகர்ந்து வரப்போகுது. ஓகே, ஸோ இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களோட உணர்வுகளை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய். அன்புடன் Prabanja Mozhi.